Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சாச்சனாவோட அட்டூழியம் அதிகமாகிட்டே போகுது. இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் சேதுபதி அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இந்த அம்மாவை பொறுத்தளவுல அப்பா அப்பான்னு கத்துறதா இருக்கட்டும், அப்பாவை பொறுத்தளவுல சாக்லேட் வாங்கி வீட்டுக்கு மகளுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், பாக்குறதுக்கே நமக்கு இரிட்டேட் ஆச்சு. அதுலயும் குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ராணி கேரக்டரை இந்த தற்கூரிக்கு போய் கொடுத்து வச்சிருக்காங்க. ராணி கேரக்டர்ல உட்கார்ந்துகிட்டு இது என்னெல்லாமோ வளரிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரிக்கு நேத்து கொடுத்த பனிஷ்மெண்ட் எல்லாம் ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. 100 தடவை தோப்புக்கரணம் போட வைக்கிறாங்க, ஜெஃப்ரியும் போட்டுடுறாரு. அதுக்கப்புறமா அவரை பொறுத்தளவுல நடக்க கூட முடியல, நிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வழியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த சாச்சனாவை பொறுத்தளவுல இவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடாதான். கேலி கிண்டல் பண்ணா மன வருத்தம் ஆகுதான். அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றா. அந்த இடத்துல ஜெஃப்ரி தரமான செருப்படி கொடுத்திருப்பாரு. நாங்கெல்லாம் மனுஷன் கிடையாதா? 100 தடவை தோப்புக்கரணம் போட சொன்ன, என்னால நிக்க முடியல நடக்க முடியல அந்த மாதிரி வலிக்குது, நீ எல்லாம் மனுஷி தானா அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரு. இன்னைக்கு காலையிலயுமே ஜெஃப்ரி வந்து வழியில தான் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. வெளியே உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறத ஜாக்லின் கேக்குறாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின் வந்து Sachana கிட்ட போய் அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் உன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸை டாஸ்கை வச்சு பயன்படுத்தக்கூடாது, டாஸ்க்ல நீ உன்னோட பர்சனல் வெஞ்சன்ஸை காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. உடனே அந்த இடத்துல Sachana வந்து, நான் அந்த நேரம் கோவமா இருந்தேன், அதனால நான் அப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தேன், அவனால பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே, பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நானும் மனுஷன் தான் எனக்கும் வலிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றது சரியே இல்ல அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிக்கிட்டு இருக்கா இந்த அடங்கா பிடாரி. அதுக்கப்புறமாவும் ஆனந்தி கிட்ட போய் புலம்பிக்கிட்டு இருக்குது. நான் கோவத்துல சொன்னேங்க, பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு போக வேண்டியதானே, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாச்சுங்க. அதாவது பெண்கள் அணியை பொறுத்தளவுல யாருமே அவங்களுக்கு கொடுக்கப்படுற டாஸ்க பண்ணவே இல்லை. நேத்துலாம் ஆண்கள் வந்து நார்மலா நாட்டை புகழ்ந்து மட்டும் பேசிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் பனிஷ்மெண்டே கொடுத்தாங்க. இந்த பனிஷ்மெண்ட்டை கூட மாட்டின 3 பேருமே பண்ணல. மஞ்சரியா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இந்த 4 பேருமே பனிஷ்மெண்ட் பண்ணணும். ஆனா இந்த 4 பேருமே நாங்க பனிஷ்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே நேரத்துல ஆண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நம்ம பண்ணிடணும், வர்ற விளைவுகளை வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுல தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணமும் இந்த Sachana அப்படிங்கிற அடங்காப்பிடாரி அழுகுனியோட தந்தை தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். விஜய் சேதுபதி தாங்க. அவரை பொறுத்தளவுல என்னப்பா இந்த டாஸ்க் கூட பண்ண முடியாத உங்களால, டாஸ்க ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கங்கப்பா, அவங்க என்ன உங்களோட கழுத்தையா இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமா எபிசோட் நடத்தினதுதான் ஆண்கள் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணம். என்ன பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருக்கிற போட்டியாளர்கள் நியாயமா ஹோஸ்ட மதிச்சு நடந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல ஹோஸ்டையும் மதிக்கிறது இல்ல, Bigg Boss வீட்டுல இருக்கிற ரூல்ஸையும் மதிக்கிறது இல்ல, அவங்க கிட்ட மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒண்ணும் கிடையாது. அந்த அளவு ஒஸ்டா தான் இந்த சீசனை பொறுத்தளவுல பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே நடந்துகிட்டு இருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல சூப்பரா நடிக்கிறாங்க, பாட்டி கேரக்டர்ல அவங்க சூப்பராவே நடிக்கிறாங்க. ஆனா அவங்களோட புத்தியுமே சகுனி புத்தி தான், கேவலமா இருந்துச்சு நேத்து. நேத்துக்கான எபிசோட பொறுத்தளவுல பவித்ராவா இருக்கட்டும், Sachanaவா இருக்கட்டும், அதே மாதிரியே மஞ்சரியா இருக்கட்டும், 3 பேருமே படு கேவலமா யாரை எப்படி அசிங்கப்படுத்தலாம், யாருக்கு எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல அவங்க அணியில இருக்கிற குறைகளோ குற்றங்களோ அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. பெண்கள் அணியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க விதிகள் மீறி தான் எல்லா செயல்களையும் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி என்னத்தை புடுங்க போறார் அப்படிங்கறத நம்ம பார்த்து தான் ஆகணும். ஆமாங்க, கொடூரமான டாஸ்குகள் கொடுத்திருக்காங்க, விதிகள் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிருக்காங்க, ஹவுஸ் ரூல்ஸ மதிக்கிறது கிடையாது. இதுக்கெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கலன்னா நீ எல்லாம் என்னடா ஹோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கழுவி ஊத்த போறாங்க. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல பெண்கள் அணியோட கேவலமான ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இந்த வார கேப்டனா இருந்துட்டு முழுக்க முழுக்க ஹவுஸ் ரூல்ஸா இருக்கட்டும், இல்லனா Bigg Boss டாஸ்க்ல கொடுத்த விதிமுறைகளா இருக்கட்டும், எதையுமே கடைபிடிக்காம ஒரு பஜாரி மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.